அமைச்சராக இருந்த ஆர். வெங்கட்ராமன் காமராஜர் ஐயா பார்க்குறதுக்காக விருதுநகரில் அவர் வீட்டுக்கு போகிறார். கோடை காலங்கிறதுனால பயங்கர வெயில். காமராஜர் ஐயாவோட அம்மா ஓலை விசிறியை வச்சு வீசிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இதை பார்த்த வெங்கட்ராமனுக்கு ரொம்ப வருத்தம். தமிழக முதலமைச்சரோட அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்களே நினச்சி ஒரு மின் விசிறியை வாங்கி வீட்டில் மாட்டிட்டு அதை எப்படி இயக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போகிறார். கொஞ்ச நாள் கழித்து காமராஜர் ஐயா வீட்டுக்கு வரும்போது அந்த மின் விசிறியை பார்க்குறார். இதை யார் வாங்கி கொடுத்ததுன்னே அப்படின்னு கேட்க, வெங்கட்ராமன் வாங்கி கொடுத்ததா அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ காமராஜர் ஐயா, நீ முதலமைச்சரோட அம்மாங்கிறதுனால தான் வாங்கி கொடுத்துருப்பாருன்னே, வேற உலகத்தில் எத்தனையோ தாய்மார்கள் ஓலை விசிறியை வச்சு வீசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாராண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின் விசிறியை கழட்டி காங்கிரஸ் அலுவலகத்துக்கு அனுப்பி வச்சிட்டார். அவங்க அம்மா கிட்ட அவர் சொன்ன விஷயம், இந்த மின்விசிறி உனக்கு வாங்கி கொடுத்தாலும் இதுவும் ஒரு வகையில் லஞ்சம்தானே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கண்டிச்சார். அந்த மின்விசிறியை உடனே காங்கிரஸ் அலுவலகத்துக்கு அனுப்பி விட்டுட்டார். யோசிச்சு பாருங்களேன், ஒரு முதலமைச்சர் தன்னோட அம்மாவுக்கு ஒருத்தர் அன்பளிப்பாக கொடுத்ததை கூட அவர் அக்செப்ட் பண்ணல. காரணம், அந்த சின்ன அன்பளிப்பு கூட லஞ்சமாக நினைச்சார். தாம் பண்ண வேலைக்கு கூலியாக நினைச்சார். அவர் அரசியலை மக்கள் பணியாக தான் பார்த்தார். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா மக்கள் மனசுலையும் அவரால் ஆழமாக நிற்க முடியுது. காமராஜர் ஐயா என்றுமே தமிழக முதலமைச்சர்.